வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் 13/1/2025 போகி பண்டிகை. அன்றைய தினம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நான் சொல்லக்கூடிய இந்த 5 பொருட்களை எரிக்கிறது அப்படின்றத செய்திடுங்க. அந்த பொருட்களை எரிக்கும் பொழுது நம்மளுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் அப்படின்றது நீங்குங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் செய்யும் பொழுது கண் திருஷ்டி நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரமாக அமையும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் அப்படின்றது அந்த பரிகாரத்தை செய்த நொடி பொழுதுலேருந்து அழிய தொடங்கிடுங்க. கண் திருஷ்டியால் நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்க நேரிடுறோம். அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய அற்புதமான பரிகாரத்தை போகி அன்று செய்யும் பொழுது இன்னுமே நல்ல பலன் கிடைக்குங்க. இப்படி நான் சொல்லக்கூடிய இந்த 5 பொருட்களையும் கண் திருஷ்டி போகக்கூடிய ஒரு பரிகாரத்தையும் எந்த முறையில் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு போகி பண்டிகையின் பொழுதும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற குப்பைகளை வெளியே அகற்றுவதுண்டு. வருடம் முழுவதும் சுத்தம் செய்யலைனாலும் நம்மளுடைய வீட்டை அன்று ஒரு நாள் முழுவதும் இழுத்து போட்டு வீடு முழுவதும் சுத்தம் செய்து கொண்டிருப்போம். இப்படி சுத்தம் செய்யும் பொழுது எந்த பொருட்களை மறக்காம எரித்து விடணும் அப்படின்றதையும், அப்படி எரிக்கிறதுனால என்ன நன்மைகள் வருது அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த காலத்துல தை மாதம் தான் வருடத்தின் முதல் நாளாக இருந்ததுங்க. அதனாலேயே ஆண்டின் துவக்கத்தை ஒட்டி வீடு முழுவதையும் சுத்தம் செய்து வெள்ளையடித்து வீட்டில் இருக்கும் திருஷ்டிகளை எல்லாம் கழித்து புத்தாண்டை புத்துணர்ச்சியோட வரவேற்பாங்க. இதற்காகவே வீட்டை சுத்தம் செய்ததுக்கு அப்புறம் காப்பு கட்டுவது அப்படின்றத வழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க. காப்பு கட்டுவது அப்படின்னா என்னன்னா, அந்த காப்புல என்னென்ன சேர்ப்பாங்க அப்படின்னா ஆவாரம்பூ, தும்பை இலை, சிறுபிலை, கருந்துளசி, வேப்பிலை இது எல்லாத்தையும் ஒரே கொத்தாக சேர்த்து வீட்டோட நிலைவாசல்ல கட்டி தொங்க விடுவாங்கங்க. இதை தான் காப்பு கட்டுவது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த மூலிகைகளோட சக்திகள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர் சக்திகளையும் துர் தேவதைகளையும் வெளியே விரட்டி அடிக்குங்க. அதே மாதிரி வெளியே இருக்கக்கூடிய துர்சக்திகளும் கண்திருஷ்டிகளும் வீட்டிற்குள்ள வராம பாதுகாக்கும். இதை ஒரு நம்பிக்கையாவே செய்து வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய நோய் தாக்குதல்ல இருந்து காக்கும் அரணாகவும் இதை செய்து வந்தாங்க. போகி பண்டிகையின் பொழுது கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுவது அப்படின்றது நல்ல பலனை கொடுக்குங்க.
எழுந்ததும் வீட்டில் இருக்கும் தேவையில்லாத பொருட்களை போட்டு எரித்து விடணும் அப்படின்னும் சொல்லுவாங்க. இதற்காகவே முந்தைய நாளே தேவையில்லாத பொருட்களை தனியாக எடுத்து வைக்கிறதும் நம்ம செய்வோம். அந்த வகையில் எரிக்கக்கூடிய முதல் பொருள் என்ன அப்படின்னா, முதலாவதாக ஆண்டின் இறுதியாக நம்மிடம் இருக்கும் கேலண்டர் அட்டைகளை தீயிட்டு கொளுத்துவது அப்படின்றத செய்யணுங்க. பழைய கசப்பான நினைவுகளை மறந்து புதியதொரு அத்தியாயத்தை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காகவே கேலண்டர் அட்டையெல்லாம் எரிக்கணும். அடுத்ததா பழைய துணிகளை தான தர்மம் செய்வதாக இருந்தீங்க அப்படின்னா அவசியம் அதையெல்லாம் கிழியாத துணியா பார்த்து அதை தானம் செய்யணும். கிழிந்த துணிமணிகளை தான தர்மங்கள் செய்தோம் அப்படின்னா அது பாவத்தில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் இந்த துணிமணிகளை வீட்டில் வைத்திருந்தாலும் சரி தரித்திரம் வந்து சேருங்க. அதனால இந்த பழைய துணிகளை எல்லாம் போகியில போட்டு கட்டாயம் எரிப்பது அப்படின்றது நல்ல ஒரு விஷயமா அமையும். மூன்றாவதாக வீட்டை சுத்தம் செய்ய உதவக்கூடிய வகையில இருக்கக்கூடிய பொருட்களை போட்டு எரிக்கிறது அப்படின்றதையும் செய்யலாம். எக்ஸாம்பிளுக்கு துடைப்பம், மாப்பு, உடைந்த கொட்டாங்குச்சி இந்த மாதிரியான பொருட்களை நம்ம போட்டு எரிப்பது அப்படின்றது நல்லது. பிளாஸ்டிக்கை மட்டும் எரிக்காம மற்ற எல்லா பொருட்களையும் எரிப்பது அப்படின்றது நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. கடைசியாக சுத்தம் செய்துவிட்டு புதிதாக இவற்றை வாங்கி வைப்பது அப்படின்றது அன்றைய தினத்துல, அதுவும் போகி அன்று செய்வது அப்படின்றது அதிர்ஷ்டத்தை பெருக்கி தருங்க. போகியில் போட்டு எரிக்கக்கூடிய நான்காவது பொருள் என்ன அப்படின்னா, வெளியில் சென்று வந்ததும் முதல்ல நம்ம கை கால்களை சுத்தம் செய்து துடைப்பதற்காக கால் மிதியை பயன்படுத்துவது வழக்கம். அந்த கால் மிதியை சில பேர் அவ்வப்போது அலசி பயன்படுத்துவது உண்டு. ஆனால் பெரும்பாலானவர்கள் அதை அப்படியே வைத்திருப்பார்கள். கிழிந்த நிலையிலோ அல்லது அசுத்தமான நிலையிலோ இருக்கும் அந்த கால் மிதிகளை போகியில் போட்டு எரிப்பது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். அதையும் எரிக்கணுங்க நாளைய தினத்துல. போகியில் போட்டு எரிக்கக்கூடிய ஐந்தாவது பொருள் என்ன அப்படின்னா, போகியில் போட்டு எரிப்பதற்கு சரியான பொருளாக நம்ம வீட்டில் நம்ம சமையல் அறையில் பயன்படுத்தும் கரித்துணி நிச்சயம் இருக்குங்க. சூடாக சமையல் பாத்திரங்களை இறக்குவதற்கும் சமைப்பதற்கும் சுத்தம் செய்வதற்கும் பயன்படுத்தக்கூடிய இந்த கரித்துணியை போட்டு எரித்து புதிதாக ஒன்றை எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. இப்படி நம்மிடம் கிழிந்த மற்றும் அசுத்தம் நிறைந்துள்ள தேவையற்ற பொருட்களை எல்லாம் போகியில் போட்டு எரித்து உங்கள் வீட்டை மேலும் சுத்தமாக்கி தை மாதத்தை இனிதே வரவேற்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற பொருட்களை எல்லாம் இந்த போகியில நெருப்புல போட்டு எப்படி எரிப்போமோ அதே போலதான் நம்ம உடம்பை பிடித்திருக்கக்கூடிய கண் திருஷ்டி, பீடை, தரித்திரம் இதையெல்லாம் வெளியேற்ற இந்த போகி நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். பல வீடுகளில் போகி கொளுத்தி வரும் பழக்கம் இன்னும் இருக்கு. சில ஊர்களில் போகி கொளுத்தும் வழக்கம் இருக்காது. உங்களுடைய வீட்டில் போகி அன்று நெருப்பு மூட்டினாலும் சரி, இல்லை போகி கொளுத்தும் வழக்கம் இல்லை அப்படின்னாலும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு 3 பொருட்கள் தேவைங்க.
அந்த பொருள் என்ன அப்படின்னா நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்களை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒன்று என்னன்னா மிளகு. மிளகு அப்படின்றது கண் திருஷ்டி போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். அது கூட கல்லுப்பும் சேர்க்க போகிறோம். கல்லுப்பு அப்படின்றது நம்ம எல்லா பரிகாரங்களுக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் கல்லுப்பு கண்திருஷ்டியை போக்குறதுக்கும் ரொம்பவே பயன்படுதுங்க. அது கூட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம், வரமிளகாய். வரமிளகாய் அப்படின்றது கண்திருஷ்டிக்காகவே நம்ம இந்த வரமிளகாயை நிறைய இடத்துல பயன்படுத்துவோம். அதையும் எடுத்துக்க போகிறோம். இந்த 3 பொருட்களும் இந்த பரிகாரத்திற்கு தேவை. இந்த 3 பொருட்களையும் ஒரு சிகப்பு நிற துணியில நம்ம எடுத்துக்க போகிறோம். எந்த அளவில் எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. மிளகு 5 அப்படின்ற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. கல்லுப்பு 1 ஸ்பூன் அப்படின்ற அளவு எடுத்துக்கோங்க. சிவப்பு மிளகாய் இருக்கு இல்லையா, காஞ்ச மிளகாய், வரமிளகாய், அது 3 அப்படின்ற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இந்த சிவப்பு துணியை அப்படியே ஒரு முடிச்சா கட்டிடுங்க. நான் சொல்லியிருந்த அளவெல்லாம் எடுத்து வச்சு முடிச்சா கட்டிடுங்க. இதை உங்கள் வீட்டில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்களோ அத்தனை முடிச்சு தனித்தனியாக தயார் பண்ணிக்கோங்க. போகி அன்று நெருப்பு கொளுத்தும் சமயத்தில் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் அந்த நெருப்பை சுற்றி நிற்போம் இல்லையா? அப்படி நிற்கும் பொழுது சிவப்பு துணியில நம்ம மூட்டை கட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த முடிச்சை உங்க இடது கையால வைத்து தலையை 3 முறை சுற்றி நெருப்பில் போடணுங்க. குழந்தைகளுக்கு அம்மா கூட செய்யலாம். உங்க வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா குழந்தைகளால சுற்றி இந்த நெருப்புல போட முடியாது. நெருப்பு கிட்ட நம்ம விட மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி விடாம அம்மா, அந்த குழந்தையோட அம்மா இந்த மாதிரியான முறையில சுற்றி போட்டு நெருப்பில் போடுவது அப்படின்றத செய்திடலாம். கணவருக்கு மனைவி செய்யலாம். உங்களுக்கு நீங்களே இந்த முடிச்சை எடுத்து தலையை சுற்றி நெருப்புல போட்டு திருஷ்டியை கழித்து கொள்ளலாம். போகி பண்டிகை அன்று இப்படி செய்யறதுனால உடம்பை பிடித்திருக்கக்கூடிய கன்று பீடைகள், தரித்திரம் இப்படி எல்லாம் நீங்கி விடுங்க. இந்த முடிச்ச அந்த போகி நெருப்புல போடும் பொழுது உங்கள் உடம்பை பிடித்த கண்திருஷ்டி எல்லாம் இந்த நெருப்போட நெருப்பாக எரிந்து வெடித்து சிதறி பொசுங்கி விடுங்க. ஒருவேளை உங்களுடைய வீட்டில் போகி கொளுத்தும் வழக்கம் இல்லை அப்படின்னா இந்த முடிச்சுகளை எல்லாம் தலையை சுற்றி கொள்ளுங்க. வீட்டுக்கு வெளியே இந்த முடிச்சுகளை எல்லாம் மொத்தமாக வைத்து அது மேலே ஒரு கட்டி கற்பூரத்தை வைத்து கொளுத்து விடுங்க. இந்த முடிச்சுக்குள் இருக்கும் பொருட்கள் எல்லாம் நெருப்போடு நெருப்பாக நன்றாக எரிந்து சாம்பலாகிவிடும். இந்த மாதிரி சாம்பலாகிற மாதிரி பார்த்து கொண்டு அதை எரிச்சிடுங்க. அவ்வளவுதாங்க, ரொம்பவே எளிமையான பரிகாரங்க. வருகின்ற போகி நேரத்தில், போகி கொளுத்தக்கூடிய நேரத்தில் இதை செய்திடுங்க. போகி கொளுத்தி விட்டு வீட்டில் இருக்கும் அனைவரும் கையோடு சென்று தலைக்கு குளித்து விடுவது அப்படின்றத செய்திடுங்க. அப்போ தான் நம்மை பிடித்திருந்த கெட்டது எல்லாம் நம்ம உடம்பை விட்டு போயிடுங்க. போகி கொளுத்த வேண்டிய அந்த 5 பொருட்களோடு சேர்த்து இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்திடுங்க. இந்த பரிகாரங்களையும் செய்யும் பொழுது நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய தை மாதம் முதல் நம்மளுக்கு ரொம்பவே நல்ல காலமாக விளங்கும், நல்ல காலமாக விளங்குங்க. யாரெல்லாம் நான் சொல்லியிருந்த இந்த பரிகாரத்தை செய்ய போகிறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.